Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைய திருக்குறள் என்னவென்றால், காக்கா பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊங்கில்லை உயிர்க்கு அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, காக்கா பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். இதனுடைய அர்த்தம் என்றால் என்னவென்றால், அரிதற்கரிய பொருளை நாம் எவ்வாறு பாதுகாக்கின்றோமோ அதை போன்று அடக்கத்தை நாம் பாதுகாத்தோமேயானால் அதைவிட சிறந்தது மனிதனுக்கு எதுவும் இல்லை. அப்படிதான் அதனுடைய அர்த்தம் நண்பர்களே. காக்கா பொருளா அடக்கத்தை அப்படின்னா என்ன? அரிதற்கரிய பொருளை காக்கிற இல்லைங்களா, அந்த மாதிரி அடக்கத்தை காப்பது. ஆக்கம் என்றால் என்ன? நன்மை தரக்கூடியது. அதனினும் ஊங்கில்லை உயிர்க்குன்றான். அதை விட ஊங்கு என்றால் உயர்வு, உயர்ந்தது எதுவுமே இல்லை உயிர்க்கு என்றால் மனிதனாக உயிரோடு வாழ்கின்ற மனிதனுக்கு அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும் சொன்னோம். அதாவது எவன் ஒருவன் தன் அடக்கத்தோடு இருக்கிறானோ அவன் தேவர்கள் வாழும் உலகத்தில் இன்பமாக வாழ்வான். அடங்காமல் வாழ்கின்றான் என்றால் நரகமாக இருளில் வாழ்ந்து விடுவான் போன குறள்ல சொன்னோம். அதேதான் இது. அப்படின்னா அதை விட சிறந்ததில்லை. உனக்கும் தீங்கில்லை, அடுத்தவர்களுக்கும் தீங்கு இல்லை. எதை என்றால் நீ அடக்கத்தை பேணி காக்கின்ற பொழுது அப்படின்னு வள்ளுவர் கூறார். அதனினும் ஊங்கில்லை உயிர்க்கு, அதை விட சிறந்தது ஒரு மனிதனுக்கு எதுவுமே இல்லை அடக்கத்தை காத்துக்கொண்டான். நிறைய இடத்துல பார்க்கணும், ஆபீஸ்ல பிரச்சனை, இங்க பிரச்சனைனா என்ன காரணங்கள்? நாம என்னன்னா சில சமயங்கள்ல வந்துட்டு ரொம்ப ஓவரா பேசிடுவோம் நம்மளோட மூத்தவர்களிடம். அது ஆஃபீஸர்ஸா இருக்கட்டும், இல்லை வயசுல சொந்தக்காரங்க ரிலேஷன்ஸ், ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ வருதுன்னா சரி கொஞ்சம் லைட்டா நம்ம அப்படி இப்படின்னு யோசிக்கணும், யோசிச்சு பேசணும். பட் நமக்கு கோவத்துல என்ன பண்ணிடுறோம், மிகுதியா ஏதாவது ஒன்று பேசிடுறோம். அதுதான் நாளைக்கு வந்து நமக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளாக என்றாவது ஒரு நாள் வருகிறது. எனவே நண்பர்களே, எப்பொழுதும் அடக்கத்தை பேணி காப்பது அதைவிட சிறந்தது வேறொன்றும் இல்லை என்று கூறி நாளை மீண்டும் மற்றொரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.